ரெண்டாவது போய் மே 1 என்ன நாள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிலர் என்ன சொல்லுவாங்க, உழைப்பாளர் தினம்னு சொல்லுவாங்க. சிலர் என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தலையோட பிறந்த நாள்னு சொல்லுவாங்க. எதனால மே 1 நம்ம உழைப்பாளர் தினமாக கொண்டாடுறோம்? ஏன் மே 1ல மட்டும்தான் உழைப்பாளர் தினம் கொண்டாடுறோமா? நம்ம மட்டும்தான் அதே நாள் உழைப்பாளர் தினம் கொண்டாடுறோமா? இல்லை வேற எந்த நாடுகளில் கொண்டாடுறாங்க? உழைப்பாளர் தினம் உருவாகிறதுக்கு பின்னாடி பெரிய ரியாட் ஒன்று நடந்திருக்கு. இந்த ரியாட்டுக்கு அப்புறம் மே 1 எப்படி அவங்க கன்ஃபார்ம் பண்ணாங்க? இதை பற்றி தான் இந்த ஒரு காணொலியில பார்க்க போறோம். இந்த ஒரு காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் Madurai Kuruvi. ஒன்று இன்டர்நேஷனல் லேபர்ஸ் டே. முதல் இன்டர்நேஷனல் லேபர்ஸ் டே எப்போது அஃபிஷியலாக கொண்டாடப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, மே 1 1890 இல்லைனா 91ல கொண்டாடப்பட்டுச்சுன்னு சொல்றாங்க. அதான் இந்த லேபர்ஸ் டே முதல்ல 1891ல கொண்டாடப்பட்டிருந்தாலும் கூட இதற்கான அச்சாரம் எப்போது போடப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, மே 1 1886வது வருடம் அமெரிக்கால இருக்கக்கூடிய சிக்காகோ ஹே மார்க்கெட் ஸ்கொயர்ல தான் இதற்கான அச்சாரமானது போடப்பட்டுச்சு. இந்த மே 1 லேபர்ஸ் டே 1891க்கும் சிக்காகோ ஹே மார்க்கெட்ல நடந்த சம்பவத்துக்கு என்ன தொடர்பு அப்படின்னு பார்த்தோம்னா, 19ஆம் நூற்றாண்டோட பிற்பகுதி, அதாவது 1840களில் பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்கால நிறைய நில சுவாந்தர்கள் உயர்ந்ததுனாலையும் நில சுவாந்தர்கள் கீழே வேலை பார்த்த விவசாய கூலிகள்லாம் பார்த்தோம்னா சம்பளம் ஒழுங்கா கொடுக்காதனால என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இண்டஸ்ட்ரியலை நோக்கி மூவ் ஆக ஆரம்பிக்கிறாங்க. விவசாய கூலிகள் எல்லாம் இண்டஸ்ட்ரியலை நோக்கி மூவ் ஆகும்போது முதலாளிகள் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா விவசாய கூலிகளிடையே 12ல இருந்து 15 மணி நேரம் கடுமையான வேலைகள் வாங்குறாங்க. மட்டும் இல்லாம கடுமையான வேலை வாங்கினாலும் கொடுக்கக்கூடிய சம்பளம் பார்த்தோம்னா அந்த ஒர்க் பண்ண நேரத்துக்கான சம்பளமா இல்லாம இருந்தது. மட்டும் இல்லாமல் இந்த தொழிலாளிகளை பார்த்தோம்னா ரொம்பவுமே தரக்குறைவா நடத்தியிருந்தாங்க. அவங்களுக்கான மரியாதையும் கொடுக்கப்படல. அதனால மனவேதனையான தொழிலாளிகள் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அமெரிக்கால நிறைய இடங்கள்ல போராட்டங்கள் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. போராட்டங்கள் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா 1886வது வருடம் மே 1ஆம் தேதி அமெரிக்கால நிறைய இடத்துல பரவலா நடந்துகிட்டு வருது. அப்படி பரவலா நடந்துகிட்டு இருக்கும்போது ஒரு போராட்டம் மற்றும் பெரிய ரிவோல்ட்டா மாறிச்சு. அது எங்க நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா சிக்காகோ ஹே மார்க்கெட்ல நடந்த இன்னொரு போராட்டம் பார்த்தோம்னா ஆரம்பம் அமைதியாக தான் ஆரம்பிச்சிச்சு. அந்த மே 1 1986ல ஒரு போராட்டம் பார்த்தோம்னா 3 நாள் கடந்து போகும்போது மே 4 1886 ஹேமன் சதுக்கத்துல பார்த்தோம் அப்படின்னா காவல்துறை பார்த்தோம்னா தொழிலாளர்கள் மேல அடக்குமுறையை பயன்படுத்துறாங்க, எப்படியாவது இந்த கூட்டத்தை கலைச்சிடலாம்னு. போலீஸ்காரர்கள் அடக்குமுறையை பயன்படுத்தும் போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா அந்த கூட்டத்துக்குள்ள ஆள் தெரியாத நபர் ஒருத்தர் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா கையில இருக்கக்கூடிய கையெறி குண்டை வீசுறாரு. கையெறி குண்டு வெடிக்குது. இந்த கையெறி குண்டு வெடிச்சதுனால போலீஸ்காரர்களால் அடக்குமுறை செய்யப்பட்ட லேபர்ஸ் கூட்டம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு பெரிய கலவரமா மாறுது. அந்த கலவரத்துல பார்த்தோம் அப்படின்னா 7 போலீஸ்காரர்கள் வரைக்கும் இறந்து போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 3ல இருந்து 4 சிவிலியன்ஸ் இறந்து போயிருக்காங்க. இது போக 60க்கும் மேற்பட்டோர் காயம் அடைஞ்சதுனால இந்த ஒரு ஹேமன் சதுக்கம் போராட்டம் பார்த்தோம் அப்படின்னா அங்க இருக்க நிறைய உழைப்பாளிகளோட குணத்தை ஊக்குவிச்சுன்னு தான் சொல்லணும் முதலாளித்துவத்துக்கு எதிராக. இப்போது ஆங்காங்கே தொழிலாளர்கள் யூனியன்ல உருவாயிருக்கு. அது மட்டும் இல்லாம தொழிலாளர் யூனியனுக்கு சப்போர்ட் பண்ற வகையில தொழிலாளர் சங்கத்துக்கு சோசியலிச சங்கங்களும் பார்த்தோம்னா ரொம்பவுமே ஆதரவு கொடுக்க ஆரம்பிச்சிச்சு முதலாளித்துவத்துக்கு எதிராக. இப்படி இந்த போராட்டத்துக்கு அப்புறமும் நிறைய போராட்டம் நடந்துச்சு. அப்படி போராட்டத்துல ஈடுபட்ட சில பேத்துக்கு பார்த்தோம்னா தூக்கு தண்டனையானது கொடுக்கப்பட்டுச்சு, சிலருக்கு ஆயுள் தண்டனையானது கொடுக்கப்பட்டுச்சு. அப்படி கொடுக்கப்பட்டாலும் கூட அவங்களோட போராட்டத்தை கைவிடாம பண்ணிக்கிட்டே இருந்தாங்க.
தொடர் போராட்டத்துக்கான கரு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தொழிலாளர்கள் 12ல இருந்து 15 மணி நேரம் ஒர்க் பண்றாங்க, அதுக்கான போதிய ஊதியமும் கொடுக்கப்படலை. அது மட்டும் இல்லாம லேபர்ஸ் எல்லாம் ரொம்பவுமே தரக்குறைவா ட்ரீட் பண்ணதுனாலையும் இதெல்லாம் மாறணும்னு அந்த ஒரு போராட்டமே நடத்தப்பட்டுச்சு. இந்த போராட்டத்துக்கு பல சோசியலிசம் சங்கங்களும் சரி, மார்க்சிஸ்ட் தோழர்களும் சரி நிறைய ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. மிகப்பெரிய ஆதரவு பார்த்தோம் அப்படின்னா 1894ல தொழிலாளர்களுக்கு 8 மணி நேர வேலையும் அதுக்கு சமமான ஊதியமுமானது கொடுக்கப்பட்டுச்சு. மட்டும் இல்லாம அமெரிக்கால 1894ல செப்டம்பரோட முதல் திங்கள் பார்த்தோம் அப்படின்னா லேபர்ஸ் டேவா கண்டக்ட் பண்ணப்படும் அபிஷியலா சொல்லப்பட்டிருந்தாங்க. 1894ல அமெரிக்கா அனௌன்ஸ் பண்ணியிருந்தாலும் கூட 1889ல லேபர்ஸ்க்கான கூட்டமானது பாரிஸ்ல நடக்குது. அப்படி அந்த கூட்டத்துல என்ன முடிவு பண்ணப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, மே 1886 மே 1ல சிகாகோ ஹே மார்க்கெட் சதுக்கத்துல நடந்த அந்த போராட்டத்தை ஞாபகப்படுத்துற வகையிலையும் போராட்டத்துல தங்க உயிரிழந்த தியாகிகளுக்கும் ஒரு நினைவு செலுத்துற வகையா தான் மே 1 இன்டர்நேஷனல் லேபர்ஸ் டேவா உறுதி செய்யணும்னு சோசியலிச ஆதரவாளர்களும் தொழிலாளர் கட்சியோட அமைப்பாளர்களும் என்ன பண்றாங்கன்னு பார்த்தோம்னா, 1889ல அந்த குழு பரிந்துரையின்படி மே 1 இன்டர்நேஷனல் லேபர்ஸ் டேவா கொண்டாடப்படணும்ட்டு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றாங்க. அதற்கு அப்புறமா இருந்துதான் மே 1 1891 முதல் முறையா ஃபர்ஸ்ட் லேபர் டே ஆனது கொண்டாடப்பட்டுச்சு, இன்டர்நேஷனல் லேபர் டேவா. ஆனா அமெரிக்கா, கனடா போன்ற நாடுகள் பார்த்தோம் அப்படின்னா செப்டம்பர் மாதத்துல அந்த நாளை கொண்டாடுறாங்க முதல் திங்கட்கிழமை அன்னைக்கு. ஆனால் இந்தியா, கியூபா, சைனா போன்ற 80 நாடுகள் பார்த்தோம்னா மே 1ஆம் தேதி தான் இன்டர்நேஷனல் லேபர் டேவா கொண்டாடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியால முதல் முதல்ல லேபர்ஸ் டே எப்போது கொண்டாடப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தோம்னா 1923 மே 1 தான் முதல் முதல்ல இந்தியாவுல முதல் உழைப்பாளர் தினமானது கொண்டாடப்பட்டுச்சு. முதல் உழைப்பாளர் தினம் எங்க கொண்டாடப்பட்டுச்சு இந்தியால அப்படின்னு பார்த்தா 1923 மே 1 சென்னையில கொண்டாடப்பட்டுச்சு. சென்னையில எந்த அமைப்பு கொண்டாடுச்சு அப்படின்னு பார்த்தோம்னா கிசான் பார்ட்டி ஆஃப் இந்துஸ்தான்ற அமைப்பானது கொண்டாடப்பட்டுச்சு. கொண்டாட்டத்தை முதல் முதல்ல ஆரம்பிச்சு வச்சவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா தோழர் சிங்கார வடிவேலர் தான் இந்த ஒரு முதல் உழைப்பாளர் தினத்தை முன்னின்று நடத்தி வச்சிருந்தாரு. அதுக்கப்புறமா தான் இந்தியாவில் மே 1ஆம் தேதி ஒவ்வொரு வருடமும் லேபர் டேவா கொண்டாடப்படுது. லேபர் டே எதுக்காக கொண்டாடப்படுது? ஒரு லேபர் 8 மணி நேரம் ஒர்க் பண்ணணும், அதற்கான சம்பளம் கொடுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த ஒரு லேபர் டேவானது கொண்டாடப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த லேபர் டே லீவ் எதுக்கு விடப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, வருஷத்துல 365 நாள் ஒர்க் பண்ணக்கூடிய லேபர்ஸ்க்கு ஒரு அங்கீகரிக்கக்கூடிய நாளா இருக்கணும், இந்த ஒரு நாள்ல அவங்க ஃப்ரீயா இருக்கணும்னுக்காக அந்த மே 1 லீவ் ஆனது விடப்படுது. ஆனா அந்த மே 1 எல்லாருக்கான லீவா விடப்படுதா அப்படின்னு பார்த்தோம்னா அது கொஞ்சம் சந்தேகம் தான். அதாவது தம்பி, நீங்க மே 1ல வேலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் சம்பளம் அப்படின்னு டபுள் வேஜஸை பேஸ் பண்ணி தொழிலாளர் தினக்கன்னைக்கும் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் இந்தியாவில் நிறையவே இருக்காதான் செய்றாங்க. இந்த ஒரு லேபர் டேலையும் நீங்க ஆஃபீஸ் போயிட்டு வேலை பார்த்துட்டு வந்து இந்த ஒரு வீடியோ பார்க்குறீங்கன்னா இந்த ஒரு வீடியோவில் லைக் பண்ணுங்க. நான் எல்லாம் சொல்றேன், மே 1ஆம் தேதி லேபர் டேன்னு இந்த ஒரு நாள் சொல்றோம். இந்த ஒரு நாளுக்கு பின்னாடி பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 200 வருடங்களுக்கான சரித்திரங்கள் இருக்கு. 200 250 வருட சரித்திரத்தை இப்போ நம்ம 7-8 நிமிஷம் வீடியோவா பார்த்துருக்கோம். இதோட இந்த ஒரு காணொலியை முடிச்சுக்கலாம். இந்த ஒரு காணொலி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இந்த தகவல் உங்க நண்பருக்கும் தெரியும்னு நினைச்சா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்க மதுரை குருவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மதுரை குருவி.